கோபியில் விதிகளை மீறி செயல்பட்ட நகைக்கடைக்கு அதிகாரிகள் அதிரடியாக சீல் வைத்தனர். அதிகப்படியான வாடிக்கையாளர்களை கடையின் மேல்தளத்தில் ரகசியமாக அமர வைத்து வியாபாரம் செய்ததை வருவாய்த்துறை மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். கொரோனா இரண்டாவது அலை நாடு முழுவதும் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தி வருவதால் மத்திய அரசு கடுமையான வழிகாட்டு நெறிமுறைகளை அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் மூன்றாயிரம் சதுர அடி கொண்ட வணிக நிறுவனங்கள் அனைத்தையும் அடைக்க தமிழக அரசு உத்தரவிட்டது. இந்நிலையில் கோபிச்செட்டிப்பாளையம் நகர பகுதியில் அரசின் உத்தரவை மீறி செயல்பட்ட பெரும் வணிக நிறுவனங்களை வட்டாட்சியர் தலைமையிலான குழுவினர் நேரில் ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வின் போது கோபி கச்சேரி மேட்டில் செயல்பட்ட பிரபல நகைக்கடையில் அளவுக்கு அதிகமான வாடிக்கையாளர்களுடன் சமூக இடைவெளியின்றி வியாபாரம் செய்து வந்ததை சுகாதாரத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். மேலும் கடையின் மொத்த பரப்பளவு குறித்து கணக்கு காட்டி வியாபாரம் செய்து வந்துள்ளதையும் கண்டுபிடித்து விதிமுறைகளுக்கு புறம்பாக செயல்பட்ட காரணத்திற்காக கடையினை சீல் வைத்தனர். இந்த ஆய்வின் போது கோபிச்செட்டிப்பாளையம் வட்டாட்சியர் வெங்கடேஷ், வருவாய்த்துறை அலுவலர் ரெஜிகுமார் மற்றும் கோபி நகராட்சியைச் சேர்ந்த சுகாதாரத்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
பாருங்க. வேற என்ன வேணும் உங்களுக்கு? சார் அதுதாங்க சார், லெட்டர்லாம் எழுதி ரெடியா இருக்கு. நேர்ல இப்ப போலான்னு தான் பிளான் பண்ணது. மொத்த மணி அங்களும் நாங்களும் வந்து போலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணதுங்க காலையில.
ஓப்பன் பண்ணுங்க ஃபுல்லா.
ரவிசாகருடைய படம் வந்து தமிழகம் முழுவதும்
சார் ஒன்று வைங்க சார், அப்படியே ஃபாவலா.
மலரே காட்டுங்க. ஓகே, என்ன தரேன். இது வேற ஆளுது.
ஐயா நடந்தா வந்தீங்க. எவ்வளோ இருக்குண்ணா? எவ்வளோ? ஆயிரத்தி எழுநூறு தானே? அவ்வளோதானுங்க.